வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் பிரச்சனைகளிலேயே மிகவும் மன அழுத்தத்தை தருவது கடன் பிரச்சனை. நம்மையும் அறியாமல் சூழல் காரணமாக கடனில் சிக்கித் தவிப்பவர்கள் ஏராளம். நம்பிக்கையோடு செய்யப்படும் சில எளிய ஆன்மீக பரிகாரங்கள் அந்த கடன் சுமையிலிருந்து மீண்டு வர தெய்வீக வழிகாட்டுதலை வழங்கும். வாருங்கள், கடன் பிரச்சனைகள் தீர்ந்து மன நிம்மதி பெற உதவும் அந்த எளிய பரிகாரங்களை பற்றி விரிவாக காண்போம். செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபடுவது கடன் பிரச்சனைக்கு மிகச்சிறந்த தீர்வாக கருதப்படுகிறது. செவ்வாய் பகவானின் அதிதேவதையான முருகனை மனமுருகி வழிபட்டால் எப்படிப்பட்ட கடன்களும் தீர்வதற்கான வழி பிறக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அருகிலுள்ள முருகன் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி மனமுருக பிரார்த்தனை செய்யுங்கள். குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் வரும் குளிகை நேரத்தில் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை வாங்கிய கடனில் ஒரு சிறு பகுதியை திரும்ப செலுத்தினால் கடன் முழுவதும் விரைவில் அடைபடும் என்பது ஐதீகம். கடன் தொல்லைகளிலிருந்து விடுவிக்க சிவபெருமானின் ஒரு விசேஷ அம்சம் உண்டு. கும்பகோணத்திற்கு அருகில் உள்ள திருச்சேறை என்னும் திருத்தலத்தில் ஸ்ரீ ரிணவிமோசன லிங்கேஸ்வரர் என்ற பெயரில் சிவபெருமான் அருள் பாலிக்கிறார். ரிணம் என்றால் கடன். நம்முடைய கடன் சுமைகளை தீர்க்கும் ஈசன் இவர். தொடர்ந்து 11 திங்கட்கிழமைகள் இந்த திருத்தலத்திற்கு சென்று ஈசனை வழிபட்டால் அல்லது உங்கள் வீட்டிலிருந்தபடியே சிவபெருமானை நினைத்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து மனமுருக பிரார்த்தனை செய்தால் கடன் தீர்ப்பதற்கான வழிகள் நிச்சயம் பிறக்கும். சகல ஐஸ்வர்யங்களுக்கும் அதிபதியானவள் மகாலட்சுமி. அவளுடன் செல்வத்தின் அதிபதியான குபேரனையும் சேர்த்து வழிபடுவது பண பிரச்சனைகளை தீர்க்கும் மிக சக்தி வாய்ந்த வழியாகும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை நேரத்தில் வீட்டை சுத்தம் செய்து லக்ஷ்மி குபேரரின் படத்திற்கு முன்பு நெய் விளக்கேற்றி குபேர மந்திரத்தை 108 முறை உச்சரிப்பது சிறப்பான பலன்களை தரும். பூஜையின் போது குபேரருக்கு பிடித்தமான சில்லறை நாணயங்களை வைத்து வழிபட்டு பின்பு அதை உங்கள் தொழில் செய்யும் இடத்தில் அல்லது பணப்பெட்டியில் வைத்தால் செல்வம் பெருகும், கடன் குறையும். சகல தடைகளையும் நீக்கி வெற்றியை தருபவர் ஆஞ்சநேயர். கடன் தொல்லையால் ஏற்படும் மன உளைச்சலில் இருந்து விடுபட சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. அனுமனுக்கு வெற்றிலை மாலையோ அல்லது துளசி மாலையோ சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் மனதைரியம் பிறக்கும். கடனை திருப்பி செலுத்தும் ஆற்றலும் அதற்கான வழிகளும் உங்களை தேடி வரும். நம்பிக்கையுடன் 9 வாரங்கள் இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்யும் போது நிச்சயம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இவை தவிர வீட்டில் செய்யக்கூடிய எளிய பரிகாரங்களும் உண்டு. ஒரு கண்ணாடி டம்ளரில் கல்லுப்பை நிரப்பி அதை வீட்டின் தென்மேற்கு மூலையில் வைத்தால் அது வீட்டிலுள்ள எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். வாரம் ஒரு முறை அந்த உப்பை மாற்றி பழைய உப்பை கால்படாத இடத்தில் கரைத்து விட வேண்டும். இந்த நம்பிக்கையான பரிகாரங்கள் உங்கள் பிரார்த்தனைகளோடு இணையும் போது கடன் எனும் சுமையிலிருந்து நீங்கள் நிச்சயம் மீண்டு வருவீர்கள்.
இது போன்ற வரலாற்று மற்றும் ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்க Mayilon Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.